வணக்கம், உங்கள் மீனவன். இன்றைக்கி வந்து என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, நம்ம பசங்க வந்துக்கிட்டு இன்றைக்கி நத்தை பிடிக்கிறது தான் வீடியோ பார்க்க போகிறோம். நத்தைனா எங்கே பிடிக்க போகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடலுக்குள்ளே. அதுவும் கடலுக்குள்ளே எல்லா டயத்துலையும் பிடிக்க முடியுமானா எல்லா டயத்துலையும் இதை பிடிக்க முடியாது. அதிகபட்சம் வத்துன்னு சொல்லுவாங்க, அந்த தண்ணி வத்து டயத்தில் தான் இந்த நத்தை பிடிக்க முடியும். ஏன்னா இப்போ இவங்க கடலில் இருந்து, கரையிருந்து கடலுக்குள்ளே கொஞ்சம் தூரம் நடந்து போவாங்க. கடலுக்கு நடுவில் அந்த பாறு இருக்கும், கல். அந்த கல்லுகள் உயரமான பகுதி வந்து என்ன ஆகும்னா, தண்ணி அந்த வத்துன்னு சொல்லும்போது தண்ணி குறையும், கடல் உள்வாங்கும். அந்த உள்வாங்குற டயத்தில் வந்துக்கிட்டு அந்த பார்கள்லாம் தெரிய ஆரம்பிக்கும். அந்த பார்களுக்குள்ளே வந்துக்கிட்டு தான் அந்த பார்களுக்குள்ளே இடுக்குகளுக்குள்ளெல்லாம் அந்த நத்தைகள் வந்து அதிகமாக இருக்கும். அந்த நத்தைகளை தான் இன்றைக்கி எடுக்கிறது. இந்த நத்தை எடுத்து என்ன பண்ணுறோம் அப்படின்னு சொல்கிறத தான் பார்க்க போகிறோம். இந்த நத்தை எதுக்கு அதிகமாக பயன்படுத்துவாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த நத்தை வந்து அதிகமாக உணவுக்காண்டி பயன்படுத்துவாங்க, சாப்பிட்றதுக்கு. ஏன்னா இந்த நத்தைக்கறி வந்து அவ்வளோ சுவையாக இருக்கும். அவ்வளோ சுவையான ஒரு நத்தைக்கறி மட்டும் கிடையாது, அதில் பயங்கரமான மருத்துவ குணமும் அந்த நத்தைக்கறியில் இருக்கும். அப்படி என்ன அந்த மருத்துவ குணம் இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப குளிர்ச்சியான ஒரு உணவு. நிறையா மருத்துவ குணங்கள் இருக்குது. முக்கியமான ரெண்டு குறிப்பு சொல்லணும்னா, ஒன்று வந்துக்கிட்டு இந்த பைல்ஸ்ன்னு சொல்லுவாங்கள்ல, பைல்ஸுக்கு வந்து ரொம்ப ரொம்ப அந்த மூலம், உள் மூலம் வெளி மூலம் சொல்லுவாங்கள்ல, அதுக்கு வந்து ரொம்பவே ஒரு மருத்துவம் நிறைஞ்ச ஒரு இதுதான் அந்த நத்தை. அதே மாதிரி ஆண்மைக்கும் அதிகமாக வந்துக்கிட்டு அந்த ஆண்மை சக்தியை விரிவாக்குறதுலையும் இந்த நத்தையில் வந்து அதிகமாக இருக்குது. அதனாலேயே இதை வந்து அதிகமாக பிடிச்சு அதை வந்துக்கிட்டு சமைச்சு சாப்பிடுவோம். இது வந்து விற்பனைக்காண்டி பிடிக்கிறதை விட சமையலுக்கு பிடிக்கிறது தான் அதிகம். ஏன்னா அதிகமான காற்றுகள் டயங்களில் மீன் பிடிக்க போக மாட்டாங்க. அப்படி மீன் பிடிக்க போகாமல் இருக்கிற டயத்தில் உணவுக்காண்டி இந்த மாதிரி நத்தைகள் கரை ஓரத்தில் மீன் பிடிக்கிறது இப்படி நிறையா அதை வந்து ஒரு பொழுதுபோக்கு மாதிரி பண்ணி வீட்டுக்கான உணவு தேவைகள் அப்புறம் இது எல்லாத்தையுமே பூர்த்தி பண்ணுவோம். அந்த மாதிரி தான் நம்ம பசங்கள்லாம் வந்து இந்த பார்களில் வந்து பொறுக்கி நத்தை எடுக்கிறாங்க. எவ்வளோ நத்தை இருக்குது அப்படின்னு சொல்கிறத பாருங்கள். நத்தை மட்டும் கிடையாது, இதுகளுக்குள்ளே நிறையா நண்டுகளும் இருக்கும். இது எல்லாத்தையுமே தான் பிடிக்கிறாங்க. இப்போ இந்த கருப்பு கலரில் இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து அட்டை, கடல் அட்டை. ஆனால் இதை வந்து இங்கே பிடிக்கக்கூடாது, அதனால் அதை திரும்ப தண்ணியிலே போட்டாச்சு. அப்புறம் வந்து அந்த கல்லுகளுக்கு இடுக்குகள் எல்லாம் நிறையா, ஏன்னா இது வந்து காஞ்சு போய் கிடக்கிற இடம் கிடையாது. தண்ணி வரும் போகும், வத்து பெருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. வத்தும் போது தண்ணி குறையும், பெருக்குன்னு சொல்லும்போது பெருக்குன்னு சொல்கிற டயத்தில் தண்ணி கூடும். இது வந்து கடலில் உள்ள தினமும் நடக்கக்கூடிய ஒரு சூழல். அது வந்து ஒவ்வொரு முக்கியமான நாட்களை பொறுத்து அந்த வத்து பெருக்கு கூடும் குறையும், அவ்வளோதான். சில டைங்கள் ரொம்ப அதிகமாக பெருக்கு வரும், வழக்கத்துக்கு மாறாக தண்ணி உள்ளே வரும். அதே மாதிரி சில டைங்கள் ரொம்ப வத்தாகும், வழக்கத்துக்கு மாறாக தண்ணி வந்து கடலுக்குள்ளே போயிடும். அப்போ அந்த தரை மட்டமோ இல்லை பாறுகளோ இதுகள்லாம் நல்லா தெரிய ஆரம்பிக்கும். இதெல்லாம் வந்து இயற்கையாகவே எல்லா வருஷங்கள்லையுமே நடந்து கொண்டு இருக்கிற ஒரு ரெகுலரான ஒரு விஷயந்தான் இது.
எப்படி மழை காலத்தில் மழை வருதோ, வெயில் காலத்தில் வெயில் வருதோ, அந்த மாதிரி எல்லா காலத்துலேயுமே இந்த வத்துப்பெருக்கு வரும். இதை வந்து சில இடங்களில் தவறாக வந்து இன்றைக்கி சோசியல் மீடியா இருக்கிறனால கடல் உள்வாங்குது, ஆபத்து நிரம்புது, இதனால் மக்களுக்கு உயிருக்கு ஆபத்து இருக்குது, உலகம் அழிய போகுது, எல்லோரும் கவனமாக இருங்க அப்படி இப்படின்னு அவங்கவுங்க வியூஸுக்காண்டி திகிலூட்டும் நிறையா விஷயங்களை சொல்கிறாங்க. இது எதுவுமே கிடையாது. கடல் உள்வாங்கினா அது எப்பவும் நடக்கிற ஒரு விஷயந்தான். கடல் உள்ளே வந்தாலும் அது எப்பவும் நடக்கிற விஷயந்தான். இது தாண்டி எப்போமாவது ஒரு பேரழிவு வருதுன்னா அது சுனாமி மாதிரி ஒரு இது. அது கடலுக்குள்ளே நடக்கிற பெரிய அந்த கடலுக்கு நடக்கிற ஏதோ ஒரு இதனால அந்த பூகம்பமாக கடலுக்குள்ளே நடக்கிற சுழினால அதனால வரக்கூடியது தான் அந்த இது சுனாமிலாம். இப்போ வந்துக்கிட்டு அந்த நத்தைகள்லாம் பாருங்களேன், நிறைய வந்து அந்த ஒரே இடங்கள்ல அந்த மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கும். எப்படி உணவு தேவையை வந்துக்கிட்டு நம்ம இப்போ நம்ம ஒரு எறும்பு வந்து அது உணவு தேவை எப்படி ஊந்து எடுக்குதோ அதே மாதிரி இந்த நத்தைகளும் கூட்டம் கூட்டமாக சேர்ந்து அதோடைய உணவு தேவைகளை வந்துக்கிட்டு இது ஊந்தே எடுக்கும். அப்போ இது வந்து கல் மாதிரி இருக்கிறது, ஆனால் இதுவும் உணவு சாப்பிடும். இது வந்து என்ன ஆகும்னா தரை ஓரம் ஊந்து ஊந்து நகண்டு நகண்டு போய் அந்த கரை கடலில் இருக்கிற சின்ன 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 கண்ணுக்கு தெரியாத உயிரினங்களையோ அதுகளை சாப்பிட்டு இது வந்து உயிர் வாழக்கூடியது தான் இந்த நத்தைகள். அதே மாதிரி அந்த கடல் மண், ஜல்லி, அந்த கடல் பாசி, இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் அது உண்டு தான் வாழுது இந்த நத்தைகள். நீங்கள் பெரிய பெரிய பாறை இடுக்குகள் எல்லாம் பார்த்தா இந்த மாதிரி நத்தைகள் வந்து ஒட்டி ஒட்டி இருக்கும். அப்புறம் நகரும், ஊந்து ஊந்து போகும். நீங்கள் நிறைய கடற்கரை ஏரியாக்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா நத்தை திடம் அதிகமாக இருக்கும். அதை நாங்கள் நத்தை ஊத்தின்னு சொல்லுவோம். ஊத்தின்னு சொல்கிறதெல்லாம் திடம் போடும், அப்படியே ஊந்து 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 போய் அப்படின்னு கடல் ஃபுல்லாக கோடு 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 கோடாக இருக்கும். என்னதுடா இது ஊந்து போயிருக்குன்னு நிறையா பேர் நண்டுன்னு நினைப்பாங்க. ஆனால் நண்டு கிடையாது. நண்டு ஊந்து போகிறது வேறு மாதிரி இருக்கும். ஊத்தி ஊத்தி ஊந்து போகிறது எப்படி இருக்கும்னா ஒரு பக்கம் கோடு போட்டுக்கிட்டே போகும், அப்படியே கோடு போட்டுக்கிட்டே போகும். நீங்கள் சில நிறைய கடற்கரைகள் எல்லாம் பார்த்தா அப்படி கோடு கோடு கோடாக இருக்கும். அது என்னென்னு பார்த்தோம்னா இந்த மாதிரி ஊத்தி நத்தை இதுகள்லாம் நகர்ந்து போகும்போது அது வந்து திடம் போட்டுட்டு போகும். இப்போ இந்த பாருங்கள், இந்த கல்லுக்கு இடுக்குல வந்துக்கிட்டு இந்த நத்தை இருக்குது பார்த்தீங்களா? இதே மாதிரி தான் நத்தை, ஊத்தி, சங்கு, ஆக்கு, இது எல்லாமே கடலில் உள்ள ஒரு கல் மாதிரி இருக்கிறது. ஆனால் இதுக்குள்ளே இருக்கிற கறி வந்து எல்லாருமே சாப்பிடக்கூடியது, ரொம்பவே மருத்துவ குணம். இப்போ நீங்கள் நத்தை எடுத்துக்கிட்டாலும், ஆக்கு எடுத்துக்கிட்டாலும், ஊத்தி எடுத்துக்கிட்டாலும், சங்கு எடுத்துக்கிட்டாலும், இது மாதிரி எல்லாமே வந்துக்கிட்டு அந்த ஒரே மருத்துவ குணம் உள்ளது தான். அது எல்லாமே ஒரே இதுலேயே ஒரு சின்ன சின்ன இனம். இப்போ பாம்புன்னு எடுத்துக்கிட்டால் பாம்பு தான், பாம்பு பொதுவான பேர், அதில் எத்தனை வகை பாம்பு இருக்குது, அந்த மாதிரி தான் இந்த இது. இதுக்கு எல்லாமே உருவங்கள் கல் மாதிரி இருக்கும், உள்ளக்க வந்து கறி இருக்கும். இது எல்லாமே வளரக்கூடியது. இங்கே இது வந்து எல்லாமே முட்டையிடும். முட்டையிட்டு அந்த முட்டை மூலியமாக அது வந்து அந்த முட்டையில் குஞ்சு பொரித்து அதில் வளரக்கூடியது. இப்போ நீங்கள் சங்கு எடுத்துக்கிட்டால் சங்கு முட்டையிடும். இந்த மாதிரி நத்தை எடுத்துக்கிட்டால் நத்தையும் முட்டையிடும்.
அதே மாதிரி ஆக்கு இதுகள்லாம் வந்துக்கிட்டு என்னாகும்னா பாசியாக இருக்கிற இடத்துல நகராமல் அப்படியே படர்ந்து இருக்கும். இப்போ இந்த கொட்ராசி இது எல்லாமே நான் நிறையா பேர் சொல்கிறேன், உங்களுக்கு இது புரியுமான்னு தெரில. இது கடலில் மீனவர்கள் வந்து ஒவ்வொன்றுக்கும் சொல்லுவாங்க. இப்போ நீங்கள் எடுத்துக்கிட்டாலே இப்போ இந்த வீடியோ பார்க்கும்போது எத்தனை வகை நண்டுகள் இருக்குது பார்த்தீங்களா? இது வந்து பஞ்சு நண்டு சொல்லுவோம், வெட்டுக்கால் நண்டு சொல்லுவோம், களி நண்டு சொல்லுவோம், ப்ளூ கிராப் நண்டு சொல்லுவோம், கண்ணு நண்டு சொல்லுவோம், பாறை நண்டு சொல்லுவோம், சிலுவை நண்டு, பிஸ்கட் நண்டு, இப்படி நண்டுகள்லேயே எத்தனை வகைகள் இருக்குது. குருசு நண்டு, அப்படி நண்டுகள் எடுத்துக்கிட்டாலே பல வகை நண்டுகள் இருக்குது. இப்போ இந்த இதை பார்க்குறீங்களா, இது வந்து வெட்டுக்கால் நண்டு சொல்லுவாங்க. இது வந்து என்ன ஆகும்னா டக்கு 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 டக்குன்னு வெட்டும், கையை கடிக்கிற மாதிரியே வரும்.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்.
விட்டுருவோமா தண்ணிக்குள்ள?
ஏ காலோட கடிச்சிட்டுல.
தண்ணிக்குள்ள விட அப்படியே. ஆமாண்டா. போவோம் டேய்.
விடவா?
எனக்கு தெரிஞ்சு இருக்கு.
பாருங்க எவ்வளோ நத்தை வந்திருக்குது அப்படின்னு. இவ்வளோ நத்தையும் சேர்ந்து இதை நம்ம அவிச்சு கறியாக எடுத்தால் 1 கிலோ கறி தேடுறதே கஷ்டம்தான். ஆனால் இதை வந்துக்கிட்டு சமைச்சு சாப்பிட்டோம்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இது கொஞ்சோண்டு கறி இருந்தால் கூட நம்ம வெங்காயம் தக்காளி போட்டு வதக்கி வச்சோம்னா நிறையா பேர் சாப்பிட்ற அளவுக்கு வரும். இது வந்துக்கிட்டு எப்படி சமைக்கணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் வீடியோ போட சொன்னீங்கன்னா கண்டிப்பாக வீடியோ போடுறோம். நீங்கள் சாப்பிட்ருந்தீங்கன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். நன்றி.